உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். காந்தா இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படம் ஒரு திரைப்பட சம்பந்தப்பட்ட கதை. samuthragani புகழ்பெற்ற இயக்குனர். அவர் அநாத பையனான dulger சல்மானை கூட்டிகிட்டு வந்து ஒரு பெரிய நடிகராக இருக்கிறார். அவருடைய கனவு படமான சாந்தா அப்படிங்கிற படத்தை dulger Salman வச்சு எடுக்கிறாரு. ஆனால் dulger Salman அப்போ பெரிய ஹீரோ வளர்ந்துட்ட காரணத்தினால தன்னுடைய இமேஜுக்காக சில மாற்றங்களை செய்ய சொல்கிறார். அது ஒரு கட்டத்தில் samuthragani அவருக்கு மோதலை ஏற்படுத்த அந்த படம் பாதியிலே நிறுத்தப்படுது. samuthraganiயும் dulger சல்மானும் ஒருத்தர் பேசிக்காமல் பிரிஞ்சு போயிடுறாங்க. அந்த படம் தயாரித்தவர் பழைய ஸ்டுடியோ அதிபர். அவருடைய மகன் இந்த ஸ்டுடியோ திரும்ப பழைய கொண்டு வரணும், அதுக்கு ரெண்டு பேர் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் ரெண்டு பேர் கூப்பிட்டு வந்து படத்தை ஆரம்பிக்கிறார். samuthragani அகதியாக வந்த bagyasri போர்ஷோ அவரை இந்த படத்தை ஹீரோயினை அறிமுகப்படுத்துகிறார். dulger Salman shooting வந்து படத்தோட பேரை சாந்தா இல்லை காந்தா அப்படின்னு மாற்றுறாரு. படத்தை அவரே டைரக்ட் பண்ணுறாரு. samuthraganiயும் தயாரிப்பாளர் உதவி செய்யணும் அப்படிங்கிறனால dulger Salman செய்கிற வேலையெல்லாம் பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்கார். dulger Salman திருமணமானவர். அவர் மனைவி gayathri, மாமனார் nizhalgal ravi. அப்படி இருக்கும்போது bagyasriயும் அவரும் நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் bagyasri அவரை லவ் பண்ண ஆரம்பிக்கிறார். samuthragani விஷயம் தெரிஞ்சு கோவப்படுறார். இன்னும் 2 ஷாட் எடுத்தால் படம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற சூழ்நிலையில் dulger Salman samuthraganiயும் பெரிய மோதல் அடிக்குது. இனிமேல் பற்றி நடிக்க மாட்டேன் அப்படின்னு dulger வெளியேறுகிறார். அன்று இரவு ஸ்டுடியோவிலேயே bagyasri கொலை செய்யப்படுறார். அதை விசாரிக்கிற விசாரணை போலீஸ் அதிகாரி rana. அவரும் பல விதமாக விசாரணை பண்ணுறாரு. கொலையாளி இவராக இருக்குமோ அவராக இருக்குமோன்னு ஒவ்வொரு கட்டமும் நமக்கு தோணுது. கடைசியில் சற்றும் எதிர்பாராத கிளைமேக்ஸோட இந்த படம் முடிவடையுது. இதை பற்றி நடிகர்கள் பார்க்கும்போது dulger Salman, bagyasri, samuthragani இந்த 3 பேர் தான் பிரதான கதாபாத்திரங்கள். இது போக gayathri, nizhalgal ravi, Aadukalam Naren, Vaiyapuri, Bhagat Perumal, Ravindra Vijay இவர்களோட rana ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இசை ஜேக்ஸ் பிஜே, இயக்கம் செல்வமணி செல்வராஜ். இந்த படம் முழுக்க ஒரே செட்டுக்குள்ளே நடக்கிறது. ஒரு கட்டத்தில் நமக்கு போர் அடிக்குது. அப்பப்போ ஃப்ளாஷ்பேக்கில் வேறு இடம் காமிச்சாலும் பெரும்பாலான காட்சிகள் அந்த செட்டுக்குள்ளே நடக்குது. samuthragani dulger சல்மானை பரம விரோதி மாதிரி இருக்கிறார். அந்தளவுக்கு dulger Salman எந்த தப்பும் பண்ண மாதிரி தெரியல. திரைக்கதையில் ஒரு கட்டத்தை பார்க்கும்போது samuthragani villain போல தோணுது. இன்னொரு கட்டத்தை பார்க்கும்போது dulger Salman villain போல தோன்றார். இப்படி மாறி மாறி திரைக்கதை போகுது.
bagyasri ரொம்ப அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கார். அதுக்கு ஈக்குவலாக dulger சல்மானும் அருமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கார். bagyasriக்கு இந்த படத்துக்கு பிறகு நல்ல எதிர்காலம் இருக்குது. samuthragani, rana, nizhalgal ravi, Vaiyapuri என்று ஒவ்வொருவருமே பண்பட்டு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கார். அப்படின்னாலும் நடிப்பு மட்டுமே படத்தை கொண்டு போய் சேர்க்கறது போதுமானதாக இருக்காது இல்லையா? அந்த நடிப்பையெல்லாம் ஒன்று சேர்க்குற மாதிரி ஒரு வலுவான திரைக்கதை இருக்கணும். திரைக்கதை கொஞ்சம் தடுமாறுறாங்களோ அப்படின்னு தோணுது. இந்த படம் முடியுமா முடியாதா அப்படின்னு போகிற கதை இடைவேளைக்கு பிறகு கொலை செய்த யார் அப்படிங்கிற ட்ராக்கில் மாறிடுது. அந்த படம் வெளியே வந்து வெற்றி பெற்றுச்சா இல்லையா அப்படிங்கிறது காட்டப்படலை. இருந்த போதும் படத்துடைய மேக்கிங் அப்படின்னு பார்க்கும்போது இது முழுக்க ஒரு அந்த காலகட்டத்தில் நடக்கிற கதை. அதுக்கேற்ற மாதிரி பழங்காலத்து கார்கள், பழைய குமுதம் பத்திரிகை, பழைய கிராமஃபோன் ரெக்கார்டு என்று பழைய விஷயங்களை தேடி தேடி கவனித்து படமாக்கியிருக்கிறார் இயக்குனர். எதிர்பாராத கிளைமாக்ஸ் ட்விஸ்ட் கொஞ்சம் ஷாக்காக இருக்குது அப்படின்னாலும் ரசிக்க முடியாத இருக்குது. அதே மாதிரி படம் முடியும் போது dulger சல்மான் கீழே விழுந்துடுறாரு. அவர் இறந்துட்டாருன்னு நினச்சா திரும்ப எந்திரிக்கிறாரு. அதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பாண்டிய படமாக எடுத்திருந்தாலும் நிறைய தமிழ் நட்சத்திரங்கள் படத்தில் இருக்காங்க. எல்லாம் ஓகே. படம் எப்படி இருக்குது ஷார்ட்டாக சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் வித்தியாசமாக கதையை கொண்ட ஒரு படத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற ரசிகர்கள் ஓரளவுக்கு ரசிக்கக்கூடிய படம் தான் இந்த காந்தா.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.